Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தவசகுடி பிரபு சார்பாக
காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடைய காளியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தன், கொங்கு நாட்டின் தங்கம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ ஆர் ஆர் பைனான்ஸ் உரிமையாளர் அமரன் அருண் கொம்பன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சார், சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடிக்கரை மண்ணின் மைந்தர் Vijay K V K brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி சி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்கள் அரசன் காலை. அந்த காலையினை எதிர்வருக்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்மாடி சாமி வீரர்கள் ஆயத்தப்படிகளுமான அன்பு அளிக்கப்படுகின்றார்கள். கருப்பாயூரணி ஐயம்மாடி சாமி வீரர்கள் உணர்ந்திருப்ப சார், சமயத்திலே ஆறாவது நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி பிரபு சார்பாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடைய காளியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தன் தவசகுடி பிரபு சமயன் ராஜா டாப் சிவா கௌதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி சிவராமன் செல்லையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, நாடு போற்று நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம் மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கரசு பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா
சிவகங்கை மாவட்டத்திலே புண்ணிய பூமியா
தவசகுடி மண்ணிலே அருள்பாடு கொண்டிருக்கின்ற தவசுடி ஐயனார் அல்லா நாடு பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் தமிழ் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு அகனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி எசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய.
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர் காலை களம் வைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு விரல மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
ஏச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தவசகுடி மண்ணுதா எங்க ஊரு,
தவசுடைய ஐயனார் எல்லாம் அடுத்து பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சமயத்திலே ஆறாவது சிறு நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி பிரபு சார்பாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்ம ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடைய காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று திலகமீட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலு உன் வீரம் கொண்டு விளையாடு, விவேகம் கொண்டு களமாடு, கொத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மிக மிகத்தாடி இளம் கொத்தி மாந்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்தீர காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி பிரவீன் பிரபு மச்சான் ஏரிவயல் இருப்பு திருநகர் காளையார் கோவில் நினைவில் பிரவீன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு காய ஓடை ஆதவங்க சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடிக்கரை ரஜினிகாந்த் காளீஸ்வரா டீ ஸ்டால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி பிரபு மச்சான் ஏரிவயல் இருப்பு திருநகர் காளையார் கோவில் பிரவீன் நினைவில் பிரவீன் சார்பாக முனியசாமி சிஆர்பிஎஃப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா காய ஓடை ஆண்டவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சமயத்திலே ஆறாவது சிறு நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் நாலு மேட்டி உதைக்க, கொம்பு இரண்டும் ஒத்தை கிளைக்க, தருவோ நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
இழுத்து போரடி ஆடி கொண்டிருக்கின்ற காலை தவசகுடி பிரபு சார்ப காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணி மைந்தர் கொங்கு நாட்டின் தங்கம் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கோவை மாவட்ட செயலாளர் ஏ ஆர் ஆர் பைனான்ஸ் உரிமையாளர் அமரன் அருண் கொம்பன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி ஆத்திரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடிக்கரை மண்ணின் மைந்தர் விஜய் கேவி கே சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தவசகுடி சிவராமன் செல்லையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல செல்லையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா காயோடைய ஆதவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி உரணி எஸ் ஆண்டூரணி எஸ் எஸ் ஆர் ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தோரங்களை தோரங்களை தோரங்கம்மாய் தோரங்கம்மாய் பீட்டர் பிஜேபி தொழிற்சங்க செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடிக்கரை ரஜினிகாந்த் காளீஸ்வரா டீ ஸ்டால் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தர் தவசகுடி பிரபு சமயன் ராஜா டாப் சிவா கௌதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி பிரபு மச்சான் ஏரிவயல் இருப்பு திருநகர் காளையார் கோவில் நினைவாக பிரவீன் சார்பாக முனியசாமி சிஆர்பிஎஃப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி கே ராஜேஷ் எம் பாண்டித்துரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வேறு சமயத்திலே ஆறாவது சிறு நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசுகுடி பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வீஸ் வெட்டுடைய காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆறாவது சிறு நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசுகுடி பிரபு சார்பாக காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை உங்கள் கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்தீரா.
பூரா ஓரமா வந்துருங்க.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை எட்டி பொருத்தீரா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாளு, பின்னாடி வந்திருக்காளே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாளே. அண்ணே கேக்குதா இல்லடே? அண்ணே கேக்குதா இல்லடே? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு வேலு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
லாஸ்ட் வார் போர் கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொழிலை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை ஒன்பது வீரர்களா.
சிறப்பு பரிசு யாரு கொடுக்காதீங்க, கடைசியோட முடிச்சுக்கோங்க. மாட பார்க்கலாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தர் பிரபு சார்பாக விஜயகுமார் சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரோக்கிய பிச்சை C R P C sub inspector Thuragammai சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
கடைசி மூன்றே நிமிடம்.
ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்க மார்பு போட்டியினை இதுலயா போட்டி மாடு நல்ல மாடு வீமன கால ஏற்காலா கால ஏற்காலா காலையின்
காளையா காளையர்களா காளையா காளையா காளையர்களா?
காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எதிரி வில்லை உற்சாகப்படுத்த எதிரி வில்லை உற்சாகப்படுத்துங்க.
காளையா காளையா காளையர்களா?
கால ஏற்காலா காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பா மாடு மாடு மாடு
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்போ
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
சிறப்பான.